பாலாஜியா?
ஆமா, ஆமா.
ஆமா.
திருச்சிற்றம்பலம்.
டெய்லியா?
ஆதியும் அந்தமும் அருட்பெரும் சோதியே.
இல்லா கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க.
யான் பாடக் கேட்டேன் மாதடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவின் வார்க்கடல் வாழ்த்திய வாட்டொலி போல் வீதிவாய் கேட்டலுமே. விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமலைக்கே புரண்டிங்கான் ஏதேனும் ஆகால் கடந்தால் என்னே ஈதோடி எந்தோடி பரிசேலோரும் பாவாய். பாசம் பரஞ்சோதி கென்பாய் ராப்பகலாம் பேசும் பொழுது இப்பொழுது காரமலைக்கே நேசம் வைத்தினையோ நேரிழை நேரிழை சீச்சீவையோ விளையாடி கூகமல பொற்பாதம் தந்தருளும் வந்தருளும் தேசன் சிவலோகத்தில்லை சிற்றம்பலத்து ஈசனா கெம்பாலேலோரும் பாவாய். நகையாய் முன்னெதிரிழங்கள் அத்தன் ஆனந்தன் அமுதன் தித்திக்க பேசுவாய் வந்தன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பரடியீர் பாங்குடையீர் புத்தடிவோம் புன்மை தீட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியாமோ சித்தம் அழகிய பாடா நம் சிவனை இத்தனையும் வேண்டுவோர் எமக்கேலோரும் பாவாய். ஒன்றித்திட நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொடலவோ சொல்லுக அவ்வளவும் கண்ணத்து என்றனை காலத்தை போக்காதே. பின்னுக்கொரு மருந்த வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துருக உள்ளுக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து என்ன குறையில் துயிலேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். மாலறியான் முகனும் காணாமலையினை நான் போல் அறிவோம் என்றுள்ள பக்கங்களே பேசும் பால் ஊறு தேன்வாய் படரி கடதிரவாய் ஞாலமே விண்ணே பிறபே அறிவறிவான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி சீலம் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோரும் பாவாய். மானே திங்களை நாளை வந்து எழுப்பன் என்றாலும் நாணாமே போன திசை போராதின்னும் புலந்தின்றோம். வானே நிலவே பிறப்பே அறிவறிவான் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு வாய் திறவாய் ஊனாய் உருகாய்கான் ஏனோர்க்கு தன்கோனை பாடேலோரும் பாவாய்.
திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பலாமல உன்னை கரியன் ஒருவன் இறங்கீரன் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய் தென்னார் முன்னா தீத மெழுகப்பாய் என்னா என் அறை நமுதொன்றும் சொன்னோங்கள் வெவ்வேறு நுண் துயிலுதியோ வண்ணஞ்ச பேதையர் போல் பாலாகடத்தியால் என்ன துயிலின் பரிசேலோரும் பாவாய். கோடி சிலம்ப சிலம்ப குருகெங்கும் எழில் எம்ப எம்ப வெண்செங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருளை பாடினோம் கேட்டிலையோ வாழி தன்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனா நின்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். முன்னை பழம்பொருட்டு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்தும் பெற்றேனே உன்னை பிரானாக பெற்ற உனடியா சீரடியா தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கு பாங்காவோம் அன்னவரே ஆவார் உன் கணவர் ஆவார் உகந்து சொன்ன பரிசே தொழும் பணி செய்வோம் இன்னவகை மக்கள் நல்குதியோல் என்ன குறையில் ஏலேலோரும் பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடிவும் எல்லா பொருள் முடிவும் பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலா ஒரு தோழன் கோயில் குலத்தரன் கோயில் பினாப்பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆராய்லார் ஏதவனை பாடும் பரிசேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம். போவேரென்ன கையால் குடைந்தும் குடைந்தும் கடல் பாடி ஐயா வாழ்ந்தடிவோம் வாழ்ந்தோம் செல்வார் சிறுமருங்கன் மையா தடந்தை மணவாளா ஆட்கொண்டருளும் விளையாட்டி உய்வார் உய்யும் பறையெல்லாம் உய்த்தைந்தோம் எய்யாமல் காப்பாய் அமையேலோரும் பாவாய். ஆத்த பிறவி துயர்களாம்
பிஞ்சிவாக்கம் கிராமம் அருள்மிகு ஸ்ரீ பர்வதவர்த்தினி உடனாய ஸ்ரீ ராமலிங்கேஸ்வர சுவாமி ஆலயத்திலிருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
வார்த்தைகள் பேசி வரைச்சலைகள் ஆர்புறவச் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்தி திகழும் பொய்கை உடனுடையான் பொன்பாதம் ஏத்தி இருஞ்சினை நீராடேலோரும் பாவாய். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் அச்சத்தால் தங்கள் மலங்கள் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோண்டிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து சங்கச் சிலம்ப சிலம்ப கலந்தார்ப்ப பொங்கைய பொங்க குடையும் புனல் பொங்க தங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரும் பாவாய். காதார் குடையாட பைம்பொன் கலனாட கோதை குழலாட வண்டியின் குழாமாட சீத புனலாட தில்லை சிற்றம்பலம்பாட வேத பொருள் பாடி அப்பொருளா மாபாடி சோதி திறம்பாடி சூர்கொண்டை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாபாடி வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளத்தன் பாத திறம்பாடி ஆடேலோரம்பாவாய். சீரொருகால் ஒவ்வாறை சித்தம் கலிகூற நீரொருகால் ஒவ்வாறை நெடுந்தாரை கண்கணிப்ப பாரொருகால் வந்தனையார் விண்ணோரை தான் பணியார் வேறலையர் இங்கனமே பித்தர் ஒருவர் ஆம் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதான் வாருருவ வாயார நான் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தாடேலோரம்பாவாய். முன்னிக் கடலை சுருக்கி எழுந்துடையான் இன்ன திகழ்ந்தம்மையாளுடையாயிற்றின் மின்னிப் பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்ன சிலம்ப சிலம்ப திருப்புருவம் என்னை சிலகுலபியாளுடையான் தன்னில் பிரிவிலா என்போன் அன்பவர்க்கு முன்னியவன் நமக்கு சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மலையேலோரும்பாவாய். வாசிகம். எவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் என்பதன் பாலதாக கொங்கை நம்மை கோதாட்டி இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகன் அம் கண்ணரசன் அடியார்க்கு நங்கள் பெருமான் நலம்பாடி நலம் திகழ பங்கைய பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருந்து பின்னோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து காருரப்ப தன்னார் ஒளி வாங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகி ஆணாகி அலியாய் பிறங்கொலி சேராகி விண்ணாகி மண்ணாகி தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாம் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோரும்பாவாய்.